Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான Side dish ரெசிபிங்க. இந்த Side dish பார்த்திங்கன்னா சட்டுன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிடத்தை செஞ்சு முடிச்சிடலாங்க. குக்கரில் 2 விசில் தாங்க, கம கமன்னு ரெடி ஆகிடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட அந்த சைடிஷை செய்து பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பரோட்டாக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே குக்கரில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் சோம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாலாம் பொரிஞ்சதும் இதில் 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டினுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி இதில் நம்ம தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. 4 தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக நல்லா மிக்ஸி ஜாரில் தண்ணி சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேங்க. தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி விட்டுடுங்க. Gravy க்கு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அரை மூடி தேங்காய் துருவல், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கசகசா, 2 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் 5-6 முந்திரி கூட சேர்த்துக்கலாங்க. இது ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ இந்த மசாலினுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க, அடி பிடிக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக மல்லித்தழையும் புதினாவும் வாசனைக்கு சேர்த்துக்கலாம். இது போல் முன்னாடியே சேர்த்து நல்லா வதக்கும் போது நல்லா வாசமாக இருக்குங்க Gravy. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி இதில் ஒரு 300 ml அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு இதை நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வந்தால் போதுங்க. 2 விசில் நல்லா கம கமன்னு ரெடி ஆகிடுங்க. இப்போ 2 விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. நம்மளுடைய Thakkali kulambu ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு ஒரு 10 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. குக்கரில் 2 விசில் தாங்க. வாசனைக்கு கொஞ்சமாக மல்லித்தழை லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேங்க.
நீங்களும் இந்த முறையில் இந்த தக்காளி குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பரோட்டா, சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சைடிஷை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.